தமிழக வெற்றி கழகத்தின் 2-வது மாநாடு 25 லட்சம் பேர் வருகை, அதிரப்போகும் தமிழகம். நண்பர்களே, தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்பிக்கப்பட்டு குறுகிய நாட்களிலே மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடைந்த கட்சி அப்படின்னே சொல்லலாம். அதாவது இந்தியாவையே ஆட்சி செய்யக்கூடிய பாஜக கூட தற்போது தமிழக வெற்றி கழகம் கூட்டணிக்கு வராதா, எப்படியாவது விஜய் அவர்களை கூட்டணிக்குள் இழுத்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லி அதற்குரிய வேலைப்பாடுகளை பார்த்துக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழலில் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி மதுரையிலே தமிழக வெற்றி கழகத்துடைய 2-வது மாநாடு என்பது நடத்தப்பட இருக்கிறது. அந்த 2-வது மாநாட்டிலே 25 லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது இருக்கிறது. அதாவது மேடை மற்றும் நாற்காலிகள் மட்டுமே 25 லட்சத்துக்கும் அதிகமானவர்களுக்கு போடப்பட இருக்கிறது அப்படிங்கிற தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. அதுலேயும் கூடுதலாக அங்கே வந்து நிற்கக்கூடிய தொண்டர்கள் எண்ணிக்கை அதுவும் 5 லட்சத்துக்கு மேல் வரும் அப்படிங்கிற மாதிரி தான் இதுவரைக்கும் கணக்குகள் என்பது போடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் திமுகவோ இந்த மாநாட்டை எப்படி தடுப்பது, மாநாட்டுக்கு பல கண்டிஷன்களை போட்டு விஜயை பல சிக்கல்களில் சிக்க வைக்க வேண்டுமே அப்படின்னு சொல்லி அதற்குரிய வேலைகளை தீவிரப்படுத்தி இருப்பதாக செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த 2-வது மாநாடு விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக அமையப் போகிறது. நமது தலைவர் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2-வது மாநாடு என்பது மிகப்பெரிய வெற்றி மாநாடாக மாறப்போகிறது அப்படின்னே கூட சொல்ல. அதிலும் 25 லட்சம் தொண்டர்கள் என்பது எந்த ஒரு கட்சிக்கும் கிடைக்காத, எந்த ஒரு கட்சிக்கும் வராத கூட்டம் என்பதுதான் தமிழக வெற்றி கழகத்திற்கு வரப்போகிறது. அது மட்டுமல்லாமல் விஜயுடைய தாக்கம் என்பது 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவில் இருக்க போகிறது அப்படிங்கிறது நம்ம அனைவருக்குமே தெரியும். அதன் காரணமாக தான் மற்ற அரசியல் கட்சிகள் தமிழக வெற்றி கழகத்தை கூட்டணிக்குள் இழுத்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லி அதிமுக, பாஜக போன்ற கட்சிகள் எல்லாம் தற்போது நான் ஆளுக்கு ஆள் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க.